என்ன பெத்து வச்சுக்கிறாங்க. அவங்க கிட்ட கடன் வாங்கிட்டா நான் வேலைக்கு போறேன். போய்க்கல என்னடா போய் போகுது. அவங்ககிட்ட கடன் வாங்கிட்டா நம்ம வேலைக்கு போகணுமாம்பா? கேட்டுங்க தெரிஞ்சா. ஆனா என் வீட்டா நானே 100 பேர் வரான்.
ஏன் யார் அந்த 100 பேரு?
100 பேர் எனக்கு எதனா எல்லாம் கடன் கொடுத்துவேன்.
ஓஹோ.
எனக்கு
ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராத்திரி மணி டொக்கு தட்டுங்க. ஓகே எங்க அம்மா கராங்க வாடா வாடா. மக்கள் ஒரு கடன் கொடுத்த கம்நாடிக்கு அவ்வளவு கோயிலுனா கடவான கம்நாடிக்கு அவனா கோயில் வெளி வாடா.
ஏ என்னடா யாரு
மக்கள் வந்து அடிக்கிறாமா கடன் கொடுத்த கம்நாட்டி அடிக்கிறான்.
கடன் கொடுத்த கம்முனாட்டி
இல்ல அந்த பக்கம் சேர் அம்மா யாருன்னு எடுத்துன்னு வந்து போடுங்க. போ கடன் கொடுத்த கம்நாட்டி வந்து அடிக்கிறாமா.
வரும்போதே சத்தம் போட்டுதான் வருவியா?
போ போ போ. என்னமா பாத்துறா? என்ன கடன் கொடுத்தா சட்டுக்குதா?
பின்ன கேட்க மாட்டானா?
அவனுக்கு அறிவு இல்ல. என்னடா கடன் கொடுத்துடுமே அப்போ போய் கேட்டுமே அசிமா இல்ல தூ மாட்டி சாவாண்டா. கடன் கொடுத்தா கேட்கணும் எங்கன்னா சட்டுக்குதா? கேட்டுங்க நான் உக்கால போய். ஏய் எப்படா கேட்கலாம் எப்படா கேட்கலாம்?
பின்ன கேட்க மாட்டாங்க.
அவன்கிட்ட இருந்து கொடுக்குறான், என்கிட்ட இல்ல வாங்குறான். அவள் தான்டா அவள் தான்.
சொல்ற சொல்ற.
நீ வாங்கினா ஓ எங்கிட்ட இல்ல அதனால தான் வாங்கினேன். இந்த நான் வாங்க போறேன். இந்த தண்ணி கூட ஏன் தெரியுமா ஊத்துது? இருக்குது ஊத்துது, இல்லைன்னா ஏன் ஊத்த போகுது? பேசுறா. ஆ உட்காருமா.
நான் என்ன சொல்றேன்? ஆஹா.
ஆ எதுக்கு சொன்ன யாருக்கு யார் போடணும்? நான் என்ன பண்றது? ஓ அந்த சேர் யாருன்னா இருக்கு போ. அப்பா தொடங்கணும்பா, கொஞ்சம் துணி அப்படியே கொடுங்கப்பா. கண் துணி வீட்டை கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? இதுக்காக எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பெற்று வச்சுக்கிறாங்க. அவங்க கிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போறேன். போய்க்கல என்னடா போய் போகுது. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நம்ம வேலைக்கு போகணுமாம்பா? கேட்டுங்க தெரிஞ்சா. ஆனா என் வீட்டா நானே 100 பேர் வரான்.
ஏன் யார் அந்த 100 பேரு?
100 பேர் எனக்கு எதனா எல்லாம் கடன் கொடுத்துவேன்.
ஓஹோ.
எனக்கு உடம்பு சரியில்லையா ஆட்டோ எழுதுமா ஊசி போட்டுட்டு வரான். ஒருத்தன் ஆப்பிள் ஏற்றுன்னு வரான், ஒருத்தன் திராட்சை ஏற்றுன்னு வரான், ஒருத்தன் ஆரஞ்சு பாட்டில் ஏற்றுன்னு வரான்.
ஏன் இதெல்லாம் செய்யறான்?
நான் செத்துட்டு நான் கடன் கட்ட மாட்டேன்ல, அதனால உயிரோடு வச்சுங்கிறானுங்க.
அடா அடா அடா.
ஆனா அவனுக்கு இன்னொன்னு தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்னு.
என்ன
நானா வேற லெவலுக்கு போடாடே.
ஆடாடே, உங்க அம்மா தாலியா இருக்கும்.
அறுத்துரு சுத்தமா எங்க அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல வந்து அறுத்துரு.
நான் என்ன என்னது,
சுத்தமா எங்க அப்பங்காரன் பிடிக்கல வந்து அறுத்துரு. என்ன
ஒரு கடனை வாங்கிட்டுமா அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்கலையா? என்னடா வேணாம், அப்புறம் ஏடா கூடமா பண்ண உங்க அம்மால வச்சு செய்வேன்.
லேசா தெரிஞ்சு நான் வைக்காதவே செய்வேன். நான்லாம் வேற லெவலு.
ஒரு கடனை வாங்கிட்டோம், கட்ட முடியலன்னா யாருக்கு பயப்படலாம்னா அந்த கடவுளுக்காச்சும் பயப்படு.
நம்ம பாத்துறா.
என்னடா பேசுற?
என்ன பாத்துறா? கடன் கொடுக்கறான் பாரு, அவன் மனுஷன். கடன் வாங்குறான் பாரு, அவன் தான் கடவுள்.
அது எப்படி கடவுள்
ஆமா இவங்க திருவிழா பண்றாங்க, 2 நாளா நாடகம் வச்சுங்கிறாங்க. இன்னும் அந்த சாமி வந்து 2 லட்சம் ரூபா குத்தி சேர்ந்தா இவங்களும் வீட்டு வீடு வாசல் வந்து திருவிழா பண்றாங்க.
இல்ல
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுக்கோ.
கேட்க கூடாது.
ஐயோ மூஞ்சி பார்த்தா நல்லா ஒரு கை என்னடா
இருக்கிறத வைப்பேன்.
இன்னொருத்த முன்னாடி மேலதான் கை வைப்பிய?
எப்பவுமே நம்ம வீட்டு முறை நல்லா இருக்காது, அடுத்த வீட்டு முறைக்காவும்.
ஓ ஆனா ஒரே ஏத்தி ஏத்துனா ஓ.
அதான் நாங்க பண்ற வேலை.
ஏய் மரியாதையா பேசு.
நீ மரியாதை பேசு.
என்னடா வாடி போடின்ற?
யார் உன்னையா சொன்ன?
என்ன?
நான் ஒன்னும் சொல்ல, உனக்குள்ள இருக்கிற உங்க அக்காவை சொன்னேன்.
எங்க அக்காவை சொல்லுவ தோடப்பு கட்ட. நான் என்ன சொல்றேன்னா அந்த கடவுள்னு சொல்ற எப்படி நீ ஐயோ
போறோம். நான் சும்மா தான் நாடியா. ஐயோ ஆமா ஆமா ஆமா, சாரிமா சாரிமா.
ஓ நீ வந்து
மோ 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 மோ.
எல்லாம் ஆச்சு. இப்ப நீ வரியா வாசம் அடிக்கிறதுக்கு?
என்ன ஆச்சா?
இல்ல உள்ள வெளி வெளியாட்கள்.
அட பாயில, எதுவுமே தெரிய மாட்டேங்கிற பாயில.
என்னடா தாலி இருக்கு நீ கூட்டி விட போற?
என்ன எல்லாம் ஆச்சுன்றியப்பா.
பாருப்பா.
ஓ my God.
யாருமே இல்ல. நான் என்ன சொல்றேன், இப்ப கடவுள் இருக்கிறாருன்னா கடவுள் வேற நீ வேற, புரியுதா?
ஆ ஆமா, எங்கிட்ட சாமான் கிடையாது, அவர் சாமான் வச்சுக்கிறாரு.
ஏய் ஏட கூடமா பேச
இல்லைம்மா, அவர் வச்சுக்கிறாருமா, கத்தி ஈட்டி சோளங்க எல்லாம் வச்சுக்கிறாரு. எங்கிட்ட ஒன்றும் கிடையாது. என் தம்பி மட்டும்தாங்கிறான்.
நான் என்னது?
என் தம்பி மட்டும்தாங்கிறான், உள்ள தூங்கிறான்.
அதனால கடவுள் இருக்கிறாருன்னா கடவுள் வேற நீ வேற. நான் எப்படி சொல்றேன்னா, இப்ப கடவுள் இருக்கிறாரு, பெண்களும் சரி ஆண்களும் சரி, ஒரு பிரார்த்தனை இருக்கும்.
ஆ ஆ ஆ
அந்த பிரார்த்தனை நிறைவேறிச்சுன்னா கடவுளுக்காக அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு திருவிழா பண்றாங்க.
correct correct correct. Yes yes.
டே டே இருடா. நான் உனக்கு எவ்வளவு கேப் வரும் நீ பேசும்போது.
அதே கேப்பல் தான் நின்னுங்கிறான். நான் எங்க வந்தானாண்டா?
அதனால கடவுளுக்காக திருவிழா பண்றாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டு.
ஆ என்ன நீ தானே எடுத்துக்காட்டு சொன்ன?
என்ன அது
ஆமா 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 ஆமா.
எது
ஓ ஓ, நீ சொன்னியாமா?
அதுக்கு உள்ள நேரமா?
மோ சாரிமா, கட்டிட்டு இருக்கிறேன்.
ஐயோ ஏன் கேக்குறேன்?
தூங்கியா, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
என்னடா சிரிக்கிற?
ஜீவா ஜீவா, அவன் நைட்டு ஃபுல்லா நம்மள கூட இருந்தான்.
அதனால எடுத்துக்காட்டுன்னா ஒரு உதாரணம் புரியல கேளு.
சாரி மேன், மீனிங் புரியல, சாரி. ஹலோ பிரதர், அந்த சேர் கொஞ்சம் வச்சு கொடுங்க. ஹலோ, என்னாவது கொடுங்கப்பா. இப்போ எங்க அம்மா நின்னுங்கிறாங்கப்பா. எனக்கு மத்து போலப்பா, எனக்கு வேலை. ஐயோ, யாரும் வாங்குறாப்பியா? ஹலோ,
நான் நிக்கிறது அவனுக்கு தான் கஷ்டமா இருக்கு, வேற யாருக்குமே கஷ்டமா இருக்காது. உள்ள எத்தி நிக்குது, ரோதம் இருக்குது, அப்புறம் வேதம் இருக்குது, அப்புறம் குட்டி பிசாசு ஒண்ணு இருக்குது, என்னென்னவோ இருக்குதுமா உள்ள.
நானும் அதுல பாவம் எங்க அம்மா அண்ணாச்சே உட்காந்துங்கிறாங்கப்பா. என்னப்பா எங்க அம்மால செய்து யாருமே இல்லையாப்பா.
ஒரு குட்டி சாசா போற ஒண்ணு இருக்குது உள்ள.
எங்க அம்மால அனாதையா விட்டுக்கிறாங்க. என்னை விட்டா யார் எங்க அம்மால செய்யுது? என்னை விட்டா யார் செய்யுது உனக்கு? என்ன ஆமா,
ஆமா ஆமா, இந்த வேலை பாக்கிறதுக்கு தான் ஆள் கிடைக்கும்.
என்ன பண்றது? படிக்கிறோமே. அம்மா முந்தானி கொடுக்குறியா?
என் முந்தானி யாரு இருக்குதான் கொடுக்கறது?
ஏவா, யாருன்னா கொஞ்சம் கொடுங்க பாருண்ணா.
ஏண்டா கேப் விடுடா?
சேர தோடிப்பே, நான் சேர தோடிப்பே. ஐயோ முருகா, எங்க அம்மா பீடத்தை போடுமா.
7 மாசத்துல பிறந்து, 8 மாசத்துல பிறந்து, இல்ல 10 மாசத்துல தான் பிறந்தியா நீ?
அது எங்க அம்மால கேட்டா தான் தெரியும்.
குறை மாசமா. அதனால ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம்
குறை மாசம்னா என்னன்னு தெரியுமா?
என்ன?
அவங்க குறவு துண்டு இருப்பாங்க, அதனால தான் குறை மாசம்.
ஐயா சே மூடு வாய. ஏ போடா போடா. அப்படி எப்ப பாரு மேல கை வச்சு கிடக்குறான்.
மேல வைக்காத கீழே வைக்கிட்டா ஏன்னா அப்ப காலை வைக்கிட்டோம்.
நான் கைய வைக்காதன்றேன். ஏன் காலை வைக்கிறேன்?
அப்ப கையை வைக்க கூடாது, காலை. அப்போ ஓ my God.
அதனால கடவுளுக்காக திருவிழா பண்றோம். இப்ப நான் இருக்கிறேன், எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு.
Correct. சரி,
இப்போ 4 மாசமா வெளியே போயிட்டாரு, இன்னும் குழந்தை பிறக்கல.
வேண்டிக்கோ, நான் தரேன் குழந்தை, வேண்டிக்கோ. எந்த கடவுளும் வேண்டாத பேசாத, வேண்டிக்கோ, நான் தரேன். அந்த கடவுள் பேசாது, நான் பேசுவேன். அது நடக்காது, நான் நடப்பேன். அது வந்து கொடுத்து லேட் ஆகும், நான் உடனே.
அவர் வேற நான் வேறடா.
யாரு எல்லாம் வேறதான்.
ஆமா நான் என்னன்றேன், கடன் வாங்கினேன்ல, எப்படி வாங்கினேன்?
ஆமா, கையில.
போடா டே டே போடா.
சாரி மோ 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 சாரிம்மா, உண்மையிலே சொல்றேன், அவங்ககிட்ட நான் துட்டா கடவாங்க.
அப்புறம் கேப்ப நான் இறங்கி கேட்டேன்னா தாங்க மாட்டேன். உனக்குலாம் சோறு கொஞ்சம் போட்டு உருட்டி பெரட்டி வாயில வச்சாதான் சாப்பிடு பழகுது.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அதான்
ஒரு நாள் நான் கெடாயில் போயிட்டு பிரட்டி வச்சிடுறேன், அப்பதான் நீங்க ஆட்டுவீங்க முதல்ல.
எவ்வளவு வாங்கினேன், எப்படி வாங்கினேன்?
அதாம்மா, அவங்ககிட்ட நான் துட்டா கடை வாங்கணுமா?
வேற
என் பெரிய பொண்ணு கல்யாணம். என் பெரிய தெரியுமா, மோட்டர் பாய் வாங்கி தரேன் 1 லட்சம் ரூபாய். எவங்கிட்ட இருக்குது? ஏடிஎம்ல போனா வெறும் 2000 ரூபாய். அதை வச்சு வாங்க முடியுமா? அதனால கடன் கொடுத்தா கம்நாட்டு விளம்பரம் பண்ணா டியூப்ல ரொம்ப வாங்க வாங்க 2000 ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்து மூடுவோம். அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுக்கணும். நானும் 2000 ரூபாய் கொடுத்தேன். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அது முழுவா மாறி போச்சு. அது குழந்தை வந்துச்சு. இது வரையும் 12 மாசம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுனதில்ல.
ஏன் கட்டல?
என் கட்டனா
அவன் மாசமான பணத்தை கட்ட சொன்னா இல்ல?
அவன் நோவாது சொல்லிட்டு போட்டான், மாசமா நான் கட்டு, மாசமா நான் கட்டுன்னு.
அப்புறம்
இது வரைக்கும் பொண்டாட்டி மாசமே ஆகல, நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசமா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
டே வாங்கி துண்ண பையா,
எந்த பேர் கோட்டி சொன்னா வாங்கி தான் சாப்பிடணும்.
மாசமாவதுனா மாசமாறுது இல்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்தவொடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி ஆனா மந்த்ல 1ஆம் தேதி கட்டுனா கட்டிருப்பா. செயலு கட்டுங்க மாசமா நான் கட்டு, மாசமான கட்ட போறான் உட்காரு வாயால அனுப்புற மாசம் வாங்கி கட்டுறேன்.
ஆயாவியா 12 மாசம்.
போ, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? ஒரு மாசம் நான் வாயால ஊட்டி போக மாட்டேன்.
ஏன் நீ ஆம்பளை தானே?
சிங்கா இப்ப நச்சா ஒரு ரெண்டு சால் ஓட்டுவான்.
யாருக்கிட்ட ஓட்டுவேன்?
மோ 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 மோ
என்கிட்ட வந்து ஓட்டு, என்கிட்ட ஓட்டுவேன்.
மோ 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 சூப்பர்மா, மோ சூப்பர். 3 பேர் நீ ஒன்று ஒன்று கேப்ப தப்பா நினைக்க மாட்டேன்.
என்னடா கேட்க போற?
இல்ல உன் உடம்பு சீதல் உடம்பா?
ஏன்
மழை பெஞ்சிக்கிட்டா அப்ப கூட சில்லுன்னு எல்லாத்தையும் ஈரமாக்குதா?
தக்காளத்து நாய் வளர்க்குறாளுங்க பாருங்க உனக்கு.
அது மணாரம் கொலைக்கல, நீ வந்த உடனே தான் கொலைக்குது.
ஆமா
அது என்ன ஆச்சுன்னு தெரியல, நீ வந்த உடனே அது கூட ஓடுற வாயில. ஐயோ
கூட போட அப்படியே. அதான்
அம்மா மெமிகிரி சூப்பரா பண்றமா பண்ணு.
அதெல்லாம் என்ன கை வந்த கலைடா.
ஐயோ உன் கையை பத்தி எனக்கு தெரியாதா? இந்த அம்மா கலை இன்னும் ஒரு நாள் கூட நான் பார்க்கல.
நாளைக்கு தான் வாயேன்.
நாளாடி லீவா எனக்கு?
ஏ சி நாளைக்கு ஏன்
இல்ல வாயில நான்லாம் மோசமான ஆளு என் தம்பி.
ஏ போடா டே போடா. ஏய்
நீ தான் போடா போடா. சாரிம்மா சாரிம்மா.
தேவையில்லாத வார்த்தை இதுக்கப்புறம் பேச வேணாம்.
Yes of course okay okay.
நல்லது கெட்டதுன்னு இருக்குது. நான் யாருன்னு தெரியுமா?
நீ தான். பின்ன நான் யாருன்னு தெரியுமா? நீ சொன்னாதான் தெரியும்.
ஏன்னா இவ்வளவு ஆண்டவர்கள் சான்றவர்களா இருக்கிறாங்க.
உன்னை போன்றோர் இருக்கிறார்கள்.
என் நாமதம் என்னவென்று உனக்கு தெரியாது.
கோயிந்துமா என்ன என்ன தெரியுமா? வேற சொல்லுமா? நீ இறங்கிட்டீங்க.
ஏ சிவாய மூடுறா.
நீ அம்மா அங்க போற, இங்க வாமா.
சரி சரி. ஏண்டா டாபரு
தேவடியா உன்ன டாப நானாமா?
எப்படி அவங்க சிரிச்சுவோ?
அதெல்லாம் ஒரு குரூப்புக்கிறாங்க அங்க.
அவன் என்ன தேவடியான்னு கேக்குறான். ஒரு பொம்பளைக்கு பொம்பளை தான் ஆதரவா இருப்பாங்க. நான் எப்படி அதுக்காத?
அவங்க ஏன் சிரிக்கிறாங்கன்னு தெரியும்.
ஏன்
பாய்க்கு இது சிரிக்கிறாங்க. ஐயோ தேவடியா ஓ சும்மா இதெல்லாம் பேசாதம்மா.
ஏ டாபரு போ.
டாபர் நானா என்ன மீனிங்?
டாபர்னா என்ன? டாபர்னா அந்த கூட்டி வைக்கிறவன்னு சொல்லுவாங்க.
யாரை கூட்டி வைப்பான்?
பிராஸ்டூட், அது பேராஷூட்.
பிராட்டு நம்ம மேலே பறக்குறாங்களோ? அப்போ அது
பிராஸ்டூட்னா தேவடியான்னு அர்த்தம்.
அப்போ நீ தேவையா நான் டாபர் விடுக்காது, அதான விட்டுருணும். சரி போச்சு விடு. என்ன எது கூப்பிட்டா?
ஆமா, இந்நாட்டுக்கு மகாராணி நானு.
ஆமா
என் கணவருக்கு நான் ரெண்டாவது தரண்டா.
எங்க அம்மா ரெண்டாம் தாரம் செப்புனி.
என்ன ஸ்டெப்?
ஆமா அந்த வேனுக்கு டயர் வச்சு போனா உன்னா டயர் மாட்டாங்க. அது செப்புனி.
அது வேற நான் வேற.
ரெண்டும் ஒண்ணு தான்.
எப்படி
அது இட்டு போறாங்க, உன் சாப்பாடு போறாங்க. அது போக விட்டுங்க.
நானா விட்டுங்கிறேன்.
ஓ my God,
என் கணவரை நான் இரண்டாம் தரமா மனமுடிச்ச காரணம் தெரியுமா?
தெரியாதுமா.
முதல் தரம் ஒருத்தி வந்தா அந்த என் சக்காலத்தை ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்து விட்டு அந்த தேவடியில தெய்வமானா அந்த தேவடியா செத்து சிவலோகம் போனாலும் இல்லையோ, அந்த என் சக்காத்தார் பெற்ற போன வளர்ப்பதற்காக என் கணவரை நான் இரண்டாம் தரமா மனமுடிச்சாரு.
தெய்வமாக்கி விட்டார்கள். வேற என்ன?
ஆமா, அந்த என் சக்காத்தார் பெற்ற பொண்ணு எங்க?
போ போமா போலா.
ஏன் வேற ஏன் என்னவா
அவளை கூப்பிட்டு என்ன கூப்பிட்டு அடிச்சுக்கிறா. அவளை பத்தி கேட்காத. நாட்டு மழை காரி உயிராங்க. கோலியாத்து மாதிரி நின்னுங்கிறா. அவன் வளப்பே சரி கிடையாது. அந்த பொண்ணு அங்கங்க திஞ்சி கிடக்குது. அவன் சண்டை போட்டுங்கிறாங்க.
அப்படி என்ன பண்ற?
அண்டா தண்ணி வைக்கிறா, ஒண்டியா குளிக்கிறா, மாம்சம் லபியா தேய்க்கிறான். தேய்ச்சானு வரல. செண்டு அடிச்சுக்கிறா, பெரல பூச்சிக்கிறா, தலைவாரி மாம்பு தள்ளி வச்சுக்கிறான். மாடி மேல போய் நின்னுக்கிறான். கீழே போற மொட்டை பசங்க கடை சைடு வச்சுக்கிறான்.
கூப்பிடுறாங்க தட்டுமா நீ?
ஏ பத்தோ வரா.